ஓமலூர் அருகே இளம்பெண் உயிரிழப்பை கொலை வழக்காக பதிவு செய்ய கோரி உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் பொட்டியபுரம் பகுதியைச் சேர்ந்த சங்கர் கோகிலா தம்பதிக்கு இரண்டாயிரத்து இருபதில் திருமணமாகி பெண் குழந்தை உள்ளது. கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கோகிலா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் வரதட்சணை கொடுமையால் கோகிலா கொல்லப்பட்டதாக அவரது உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு டிஎஸ்பி மற்றும் கோட்டாட்சியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
நாங்க பதறோம் இல்ல, அவன் என்ன கட்டின புருஷங்கார என்னன்னு இப்ப நான் கேட்கற கேள்விக்கு முன்ன எனக்கு பதில் சொல்லி ஆகணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.